இறையேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் 18ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் திருத்தந்தை புனிதர் முதலாம் யோவான் என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த யோவான்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். திருத்தந்தை புனிதர் முதலாம் யோவான் கத்தோலிக்க திருச்சபையின் 53ஆம் திருத்தந்தையாக கிபி 523ஆம் ஆண்டு முதல் கிபி 526ஆம் ஆண்டு வரை ஆட்சி செய்தவராவார். சியனா நகரில் பிறந்த இவர் ஹார்மிஸ்தாஸ் என்ற திருத்தந்தைக்கு அடுத்தபடியாக கிபி 523ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 13ஆம் நாள் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கான்ஸ்டான்டினோபில் நகரில் தூதுவராக காலடி எடுத்து வைத்த முதல் திருத்தந்தை இவரே ஆவார். இவர் திருத்தந்தையாக இருந்தபோது ஆரிய மதத்தை சேர்ந்த அரசன் முதலாம் தியோடரிக் ரோம் நகரை ஆட்சி செய்து வந்தான். அப்போது கான்ஸ்டான்டினோபிலில் இருந்த மன்னர் ஜஸ்டினோஸ் அந்நகரத்தில் இருந்த ஆரிய மதத்தை சார்ந்த முதலாம் ஜஸ்டினோஸ் என்பவரை கொடுமைப்படுத்துகிறார் என்பதை பற்றி கேள்விப்பட்டான். இதனால் மன்னர் ஜஸ்டினோஸிடம் இப்பிரச்சனைகளை பற்றி பேசவும் மீண்டும் சமாதானத்தை ஏற்படுத்தவும் வேண்டி அரசர் தியோடரிக் திருத்தந்தையை தூதுவராக கான்ஸ்டான்டினோபிலுக்கு அனுப்பி வைத்தான். திருத்தந்தையை அன்புடன் நடத்துமாறு அந்நாட்டு மன்னருக்கு தூதுவிட்டான். அப்போது திருத்தந்தை மன்னர் ஜஸ்டினோஸிடம் மிகவும் அன்பாகவும் ஞானத்தோடும் பேசி எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து நல்லதோர் உறவை ஏற்படுத்தி சமாதான உடன்படிக்கை செய்து வைத்துவிட்டு மீண்டும் திருத்தந்தை இத்தாலி நாட்டிற்கு திரும்பினார். நடந்தவைகள் அனைத்தையும் அரசன் தியோடரிக்கிடம் எடுத்து கூறினார் திருத்தந்தை. திருத்தந்தை ரோம் திரும்பிய சில மாதங்களிலேயே கான்ஸ்டான்டினோபில் மன்னன் அவரை சந்தித்து பேச ரோம் வந்தார். இவர்கள் இருவருக்கும் நல்லதோர் உறவு ஏற்பட்டது. திருச்சபையையும் நாட்டையும் நல்வழியில் வழிநடத்த ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்தனர். இவர்களின் நல்லுறவை கண்ட அரசன் தியோடரிக் பொறாமை கொண்டு பயமுற்றான். அவர்கள் இவனுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுவதாக எண்ணினான். இதனால் தியோடரிக் ஆத்திரம் கொண்டு மன்னர் ஜஸ்டின் ஆட்களில் ஒருவரான பொய்த்தியஸ் என்பவரை கொன்றான். அதன் பின் திருச்சபைக்கு எதிராக பல அநியாயங்களை செய்தான். பிறகு ரவேனா நகரில் திருத்தந்தையை சிறையிலிட்டான். அங்கு அவர் சொல்லொணா துயரங்களை அடைந்தார். கொடிய வேதனைகளுக்கு பின் உயிர் நீத்தார். அவர் இறந்த சில நாட்களுக்கு பின் தியோடரிக்கும் இறந்தார். இவ்வாறு திருச்சபையை நல்வழியில் நடத்தியதற்காக தனது உயிரை நீத்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து கிறிஸ்துவுக்கு உரிய மக்களாக வாழ வரம் வேண்டி இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.